உங்கள் மோதிரத்தை பார்க்கலாமா எதுக்கு பயப்படாதீங்க நான் அதை கேட்க போகிறதில்ல அதை சும்மா பார்க்கணும் அவ்வளோதான் ப்ளீஸ் டைகர் டைகர் அக்ரமின் இந்த வார்த்தையை கேட்டதும் அபினவ் ஆச்சரியத்தில் உரைந்தான் தன் தந்தையை பிரிவதற்கு முன் அபினவிடம் சொன்ன கடைசி வார்த்தைகள் அவனுக்கு திடீரென நினைவுக்கு வந்தன ஆனால் அபினவ் அதிர்ச்சி அடைந்தான் அக்ரமிற்கு இவையெல்லாம் எப்படி தெரியும் என்று அவனுக்கு புரியவில்லை கடைசியா ஆமா கடந்த வருஷமா உங்களை தேடிக்கிட்டு இருந்தேன் நீங்க தான் எங்க டைகர் எங்களோட ஆயிரக்கணக்கான கோடி சாம்ராஜ்யத்தோட வாரிசு நாங்க மூணு சேர்ந்து ஆரம்பிச்சோம் நானும் உங்க அப்பா சஞ்சய் கார்வாலும் அப்புறம் ராணா அக்னிஹோத்ரி அங்க பாருங்க இவ்வளவு சொல்லிவிட்டு அக்ரம் சுவரில் தொங்கிக் கொண்டிருந்த ஒரு படத்தை காட்டினான் அதில் சஞ்சய் அக்ரம் மற்றும் ராணா அனைவரும் இருந்தனர் ராணாவை பார்த்ததும் அபினவ் அதிர்ச்சி அடைந்தான் அவன் ஒவ்வொரு காலையிலும் கண் விழிக்கும் போது கண்ட கனவு மீண்டும் அவன் கண்முன் வந்தது அன்று இரவு அபினவின் தந்தையை சுட்டவன் ராணா அபினவின் வாழ்க்கை ஒரே இரவில் தலைகீழாக மாறியிருந்தது தனக்கு என்ன நடந்தது என்று அவனால் இன்னும் நம்ப முடியவில்லை அவன் கையில் தன் தந்தையின் படம் இருந்தது ஆனால் அந்த புகைப்படத்தில் ராணா அவனை கோபமான கண்களுடன் பார்த்துக் கொண்டிருந்தான் அவனுக்கு வாய்ப்பு கிடைத்தால் தன் தந்தையின் மரணத்திற்கு பழி வாங்கி விடுவான் கேட்க மறந்துட்டேன் இத்தனை வருஷமா எங்க போனீங்க எங்க இருந்தீங்க அப்பா போனதுக்கு அப்புறம் நான் ஒரு அனாதை இல்லத்துல வளர்ந்தேன் பல வருஷத்துக்கு அப்புறம் இருந்து கிளம்பி என் படிப்புக்காக பணம் சேர்க்க வேலை செய்ய ஆரம்பிச்சேன் ஆனா அந்த டைம்ல நீங்க எல்லாம் ஏன் என்ன தேடல டைகர் நான் உங்களை தேட முயற்சி பண்ணலான்னு இல்லை நான் உங்ககிட்ட சொன்னது போல உங்க அப்பா போனதுக்கு அப்புறம் மாஃபியா உலகத்துல ஒரே பிரச்சனையா இருந்துச்சு நாங்க அதையும் உங்களை தேடுற வேலையையும் செஞ்சுட்டு தான் இருந்தோம் ஆனா நாளாக ஆக உங்க முகமும் மாறி போச்சு அதனால உங்களை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு இப்போ உங்களை கண்டுபிடிச்சாச்சு இப்ப மாண்டிய மத்தவங்களும் உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க மாண்டி பெயரை கேட்டதும் அபினவுக்கு கோபம் வந்தது மாண்டி ஒரு துரோகியின் மகன் அபினவ் அந்த துரோகியின் மகனை சந்திக்கவோ பேசவோ விரும்பவில்லை ஆனா அப்பா இந்த மாஃபியா குரூப் பத்தி என்கிட்ட எதுவுமே சொன்னதில்லை அவர் நினைச்சிருந்தா சொல்லியிருக்கலாம் நீங்க அப்போ சின்ன பையன் ஒருவேளை தான் சஞ்சய் உங்களை இதெல்லாம் விட்டு தள்ளி வச்சிருந்திருப்பாரு ஆனா என்ன நம்புங்க நான் உங்களை கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டப்பட்டேன் இப்ப உங்களை கண்டுபிடிச்சாச்சு த மாஃபியா கிங் திரும்பவும் உயிர் பெறும் சியஸ் அபிநவின் மனதில் மீண்டும் அந்த பதவி உயர்வு பெருமா போன்ற பல கேள்விகள் எழுந்தன ராணாவின் ரகசியம் அக்ரமிற்கும் மற்றவர்களுக்கும் ஏன் தெரியவில்லை ஒரு துரோகியின் மகன் ஏன் அபினவின் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறான் என்று அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை அபினவ் தனக்குத்தானே பதில் சொல்வதற்கு முன் அக்ரம் அபினவிடம் வந்து ஐம்பது கோடி ரூபாய் காசோலையை கொடுத்தான் இதோ இதை வச்சுக்கோங்க டைகர் பொசிஷன் உங்களுக்கு கிடைக்கிற வரைக்கும் இது உங்களுக்கு தேவைப்படும் அபினவ் அக்ரமின் கையிலிருந்து காசோலையை வாங்கி பார்த்தான் அவன் வாழ்க்கை தலைகீழாக மாறியிருந்தது ஆனால் இன்னும் பல கேள்விகளுக்கு அவனுக்கு பதில் கிடைக்கவில்லை இன்னொரு விஷயம் இப்போதுக்கே உங்களோட உண்மையான அடையாளம் யாருக்கும் தெரியக்கூடாது சோ இப்ப வரைக்கும் நீங்க எப்படி இருந்தீங்களோ அப்படியே இருங்க சரியா அபினவ் சம்மதித்து தலையிசைத்தான் இருவரும் அறையை விட்டு வெளியே வந்தனர் இதற்கிடையில் அனன்யா அபினவும் அக்ரமும் இருந்த அறையின் கதவை கவலையுடன் பார்த்துக் கொண்டிருந்தாள் இருவருக்கும் இடையில் என்ன நடக்கிறது அபினவ் வெளியே வர ஏன் இவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்கிறான் என்பதை அறிய அவள் ஆவலுடன் இருந்தாள் அபினவ் இன்னைக்கு அந்த மோசமான மெடிசினு தான் டேஸ்ட் பண்ண போறான் போல ரொம்ப சோகமா இருக்குல்ல கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த பாவப்பட்டவன் என்ஜாய் பண்றதுக்கு முன்னாடியே செத்து போயிடுவான் இதை கேட்டதும் அனன்யா அதிர்ச்சி அடைந்தாள் யாரையாவது கொல்வது அக்ரமிற்கு பெரிய விஷயம் அல்ல என்று அவளுக்கு தெரியும் அக்ரம் சார் இவனை மாதிரி சாக்கடைகளை சும்மா விட மாட்டார் தொடச்சி எடுப்பாரு பாரு இவனும் உயிரோட இருக்க மாட்டான் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் சாகிறதுன்னு சொல்லுவாங்கல்ல அந்த பழமொழி உண்மையாகும் இதை கேட்டு அனன்யாவுக்கு வருத்தமாக இருந்தது அடுத்தவர் மரணத்தில் எப்படி யாராவது மகிழ்ச்சி அடைய முடியும் ப்ளீஸ் அட்லீஸ்ட் அவரை பத்தி இந்த மாதிரி பேசாதீங்க அப்புறம் என்ன மாதிரி பேசணும் அவனோட லட்சணம் அந்த மாதிரி இருந்தா அதுக்கேத்த மாதிரி தானே பேசுவாங்க தேவன் அவ சொல்றதும் சரிதான் நீ சொன்னதும் கரெக்ட் தான் நாம அவரை பத்தி அப்படி பேசக்கூடாது எப்பவுமே என் தாத்தா செத்து பேசக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு ஐயோ கடவுளே அனன்யா எதையாவது சொல்வதற்குள் அக்ரம் அபினவுடன் வெளியே வந்தார் அபினவின் உடலில் ஒரு சிறிய கீரல் கூட இல்லை தேவேனும் சன்னியும் அதை பார்த்ததும் அதிர்ச்சியில் வாயடைத்துப் போய் நின்றனார் அவனை பார்த்தா அக்ரம் சார் அவனை தொட்ட மாதிரி கூட தெரியலையே எப்படியோ அவங்க ரெண்டு பேரும் ரூமுக்குள்ள இருந்தப்பவே அவன் மூக்கு உடைஞ்சிருக்கணுமே ஆனா அவன் லேடீஸ் அண்ட் ஜென்டில்மேன் நான் உங்களுக்கு ஒருத்தரை அறிமுகப்படுத்த விரும்புகிறேன் இவர்தான் அபினவ் என் பழைய டிரைவரோட பையன் இவர் எனக்கு ரொம்ப நெருக்கமானவர் அக்ரம் அபினவை எல்லோருக்கும் அறிமுகப்படுத்தியதும் தேவேனும் சன்னியும் சந்தோஷமாக இருந்தார்கள் ஆனால் அனன்யா அதைக் கேட்டு அதிர்ச்சியடைந்தாள் என்ஜாய் த பார்ட்டி பிளீஸ் இதையடுத்து அக்ரம் அபினவை தனியாக விட்டுவிட்டு மற்றவர்களை சந்திக்கச் சென்றார் தேவேனும் சன்னியும் ஏன் அக்ரம் அபினவுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்று இன்னும் புரிந்துகொள்ளவில்லை சன்னி மற்றும் தேவேன் அவனைப் பற்றி என்ன நினைத்தார்கள் என்பதை அபினவ் பொருட்படுத்தவில்லை அன்று இரவுதான் தான் கண்ட தந்தையின் முகம் மட்டுமே அவன் கண்முன் வந்து சென்றது ராணா சஞ்சையை சுட்ட இரவு அவனுக்கு நினைவிருந்தது அபினவுக்கு ராணா தன்னை சுட்டதும் ஆனால் அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்தான் என்பதும் நினைவிருந்தது நீ சொந்த கால நடந்து வெளியே வர முடியும்னு நினைக்கவே இல்லை அப்படியா என்ன பத்தி அவ்வளோ கவலையா உனக்கு ஓ ப்ளீஸ் எனக்கு கவலையே இல்லை ஆனா நீ உன்னை பத்தி கவலைப்படு நீ உயிரோட இருக்கணும்னா கொஞ்சம் கவனமா இரு அக்ரம் சார் உங்ககிட்ட என்ன சொன்னாரு சொல்லு தேவை மாதிரி ஒரு கழுத உங்ககிட்ட ஏதாவது கேள்வி கேட்டா அதுக்கு பதில் சொல்லாதன்னு சொன்னார் உன்னா தேவன் அவனை திட்டினான் ஆனால் அபினவ் அதை கண்டு கொள்ளவே இல்லை அந்த நேரத்தில் அவன் மனதில் பல முக்கியமான விஷயங்கள் ஓடிக்கொண்டிருந்தன இதற்கு பிறகு விருந்தின் மீதமுள்ள நேரம் அனன்யா அபினவுடன் எதுவும் பேசவில்லை என் வீடு பக்கத்துல இருக்கு நாம் அங்க போலாம் நான் உன்னோட உன் வீட்டுக்கு வருவேன் நீ எப்படி நினைச்ச உன் நிலைமை இப்படி இருக்கு அப்போ உன் வீடு எப்படி இருக்கும் நீ என் மனைவி ஏன் கூட வாழலன்னா யார் கூட வாழ்வ இங்க பாரு இந்த மாதிரி மட்டமான லாஜிக் உன் பாக்கெட்ல வச்சுக்கோ முதல்ல நீ எப்படி என் பெட்ல வந்து சொல்லு நானும் உன்னை அதே கேள்விதான் கேட்கணும் நல்ல பாயிண்ட் ஆனா நான் உன் வீட்டுக்கு வந்து வாழ மாட்டேன் நான் என் வீட்டுக்கு போறேன் ஓகேவா அப்புறம் ஃபியூச்சர்ல அது கம்பல்சரா இருந்தா நான் உன் வீட்டுல தங்க மாட்டேன் நீ என் வீட்டுக்கு ஒரு வேலைக்கார மாதிரி வந்து வாழ்வ புரியுதா அபினவ் முதலில் அவளை பார்த்தான் பிறகு தன் விரலில் இருந்த மோதிரத்தை பார்த்தான் அந்த மோதிரம் இன்று இல்லை என்றால் அவனுக்கு என்ன நடந்திருக்கும் என்று யாருக்கு தெரியும் மறுநாள் காலை அபினவின் அலாரம் ஒலித்தபோது அவன் அதே கனவை மீண்டும் கண்டு கொண்டிருந்தான் அலாரம் சத்தத்தை கேட்டு அவன் திடுக்கிட்டு எழுந்து தன் படுக்கையில் அமர்ந்தான் எழுந்ததும் இத்தனை வருடங்களுக்குப் பிறகு தன் தந்தையின் நிறுவனத்தை உயிருடன் வைத்திருந்ததற்காக அவன் முதலில் அக்ரமுக்கு மனதார நன்றி கூறினான் அபினவ் படுக்கையிலிருந்து எழுந்து வேலைக்கு தயாராக ஆரம்பித்தான் அக்ரமின் கூற்றுப்படி அவனது டெலிவரி பாய் வேலை அவனது அடையாளத்தை மறைக்க மிகவும் உதவியாக இருக்கும் அபினவ் அக்ரம் கொடுத்த செக்கை தன் பாக்கெட்டில் வைத்துக்கொண்டு வீட்டிலிருந்து கிளம்பினான் ஒரு மணி நேரம் கழித்து அவன் தன் பைக்கில் அலுவலகத்திற்கு வந்து காரிடாரில் நடந்து செல்லும் போது பின்னாலிருந்து ஒரு குரல் கேட்டது டெலிவரி பாய் அது ஹரிஷ் அவனது சக ஊழியன் அவன் அலுவலகத்தில் வேலை செய்யாமல் அபிநவை கேலி செய்ய பணம் பெற்றான் என்ன ஏதாவது வேணுமா எனக்கு லேட் ஆகுது ஏய் நீ மீட்டிங் போறியா பாஸ் கூப்பிடுற அப்புறம் பிரதர் நேற்று யாருக்கும் சொல்லாம எங்க போன உங்க அப்பா கல்யாணம் ஊர்வலத்துக்கு போனியா என்ன இதை கேட்டதும் அபினவின் நரம்புகள் கோபத்தால் வெடித்துவிடும் போலிருந்தது ஒரே அடியில் ஹரிஷின் அனைத்து பற்களையும் அவனால் உடைத்திருக்க முடியும் ஆனால் அவன் தன்னை அமைதிப்படுத்திக் கொண்டு பதில் சொல்லாமல் தன் பாஸின் கேபினுக்கு சென்றான் குட் மார்னிங் சார் இந்த காலையில குட்டா இருக்கிறது என்ன இந்த கேள்விக்கு அபினவிடம் பதில் இல்லை அதனால் அவர் பாஸ் தொடர்ந்தார் நேற்று யார்கிட்டையும் சொல்லாமல் எங்க கிளம்பி போன இதற்கும் அபினவிடம் இல்லை அவன் தன் பாஸ் இடம் ஒரு சாக்கு சொல்லி இருக்கலாம் ஆனால் அபினவ் பொய் சொல்ல விரும்பவில்லை நேற்று அவ்வளோ டெலிவரி இருந்துச்சு ஒன்னால எங்களுக்கு எவ்வளோ நஷ்டம் ஆச்சுன்னு தெரியுமா ஆனா சார் எனக்கு மாசத்துக்கு ஒரு கேஷுவல் லீவ் இருக்கு ஒன்னால எந்த வேலையும் செய்ய முடியாது ஆனா இங்க வந்து சண்டை போடுற இந்த கம்பெனி உன் அப்பாவோடதா இதை கேட்டதும் அபினவுக்கு கோபம் தலைக்கேறியது அவன் கோபத்தால் தன் கை முஷ்டியை மடக்கி தன் பாசை முறைத்தான் என்ன முறைக்கிற

சேலரி நீ பண்ண நஷ்டத்துக்கு உன் சம்பளத்தில் ஈடு கட்டுறதுனா நீ இன்னும் பாக்கெட்லேருந்து பத்தாயிரம் ரூபாய் எனக்கு தரணும் நான் உன கேட்கலன்னு சந்தோஷப்படு அதனால அமைதியா இங்க இருந்து கிளம்பு என்ன சொல்றீங்க சார் ஒரே நாள் எப்படி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நஷ்டமாச்சு எனக்கு என் சேலரி கிடைக்கிற வரைக்கும் நான் இங்க இருந்து கிளம்ப மாட்டேன் என் சேலரியை கொடுங்க சேலரி எங்க பாரு இப்பவே உனக்கு உன்னோட சேலரியை கொடுக்குறேன் அவன் பாஸ் இதை சொல்லி மேஜையில் இருந்த மணியை அடித்தான் அடுத்த கணம் கதவு திறந்து நான்கு பவுன்சர்கள் உள்ளே நுழைந்தனர் இந்த தூக்கி வெளியே போடுங்க சொன்னதும் அவர்கள் நால்வரும் அபினவை தாக்க விரைந்தனர் ஆனால் அவர்களில் யாரும் அபினவை தாக்குவதற்கு முன் அபினவ் அவர்களை கீழே தள்ளிவிட்டான் அவன் ஒருவரின் கையை உடைத்தான் ஒருவரின் காலை உடைத்தான் ஒருவரின் வயிற்றில் குத்தினான் ஒருவரின் மார்பில் உதைத்தான் ஊர் நொடியில் பாசின் நாட்கள் அனைவரும் கீழே விழுந்தனர் இதை பார்த்ததும் பாஸ் திகைத்து போனான் அபினவ் இப்போது நேராக பாசிடம் வந்து அவன் கழுத்தை பிடித்து கேட்டான் பாஸ் பயந்து தன் டிராயரில் இருந்து பணத்தை எடுத்து நடுங்கும் கைகளால் அபினவிடம் கொடுத்தான் அபினவ் பணத்தை பார்த்துவிட்டு பாஸின் கழுத்தை விட்டுவிட்டு கிளம்ப ஆரம்பித்தான் கிளம்பும் முன் அவன் பாஸின் கண்களை பார்த்து சொன்னான் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோ இன்னொரு வாட்டி யாருடைய அப்பா கிட்ட ஏதோ பிரச்சனைய கழுத்து உன்னோடது கால் என்னோடது இதை கேட்டதும் பாஸ் அதிர்ச்சியில் உறைந்தார் அபினவ் ஒரு கோபக்காரன் என்று அவனுக்கு தெரியும் ஆனால் அவன் கோபத்தை அவன் இதற்கு முன் பார்த்ததில்லை இதற்கிடையில் அபினவ் அலுவலகத்திலிருந்து வெளியே வந்தபோது அவனுக்கு ஒரு தெரியாத எண்ணிலிருந்து அழைப்பு வந்தது அபினவ் போனை எடுத்தான் ஹலோ யார் அது ஆமா சொல்லுங்க நீங்க ஒருத்தரை சந்திக்கணும்னு நான் விரும்புறேன் அவரும் நம்ம மாஃபியா உலகத்தில் ஒரு பெரிய ஆள் அப்புறம் உங்க அப்பாக்கும் எனக்கும் பெஸ்ட் ஃப்ரெண்டும் கூட பல்ராஜ் நம்ம டைகர் திரும்பி வந்துட்டான் அப்படின்னு பல்ராஜுக்கு தெரியணும்னு நான் விரும்புகிறேன் ஸோ இன்னைக்கு ராத்திரி சஃபேர் ஹோட்டலில் ஒன்னா டின்னர் சாப்பிடுவோம் நான் உங்களுக்கு அட்ரஸ் அனுப்புறேன் சரியா சி யூ பாய் அக்ரமின் வாயிலிருந்து பல்ராஜின் பெயரை கேட்டதும் அபினவின் உடல் நடுங்கியது அவன் பல்ராஜின் பெயரை இதற்கு முன் கேட்டிருந்தான் இந்த நகரத்தில் உள்ள ஒவ்வொரு குழந்தைக்கும் பல்ராஜின் பெயர் தெரியும் ஒவ்வொரு சக்தி வாய்ந்த மனிதனும் அவனது பெயரை கேட்டால் நடுங்குவான் அதனால் அபினவும் அவனை சந்திப்பதில் பதற்றமாக இருந்தான் அவன் பயந்த பல்ராஜ் உண்மையில் அவனது பாசாக போகிறான் நான் பல்ராஜ் சாரா உண்மையிலே சந்திக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா அவன் இன்னும் பல்ராஜின் பெயரை கேட்டதும் நடுங்கினான் அக்கிரமும் அவனது பதட்டத்தை புரிந்து கொண்டான் பல்ராஜ் சாரா பல்ராஜ் நீங்க டைகர் பாஸ் காட்டில் எல்லா மிருகங்களும் டைகர் பேருக்கு பின்னாடி சார்னு சொல்லும் ஆனா டைகர் எந்த மிருகத்தோட பேருக்கு பின்னாடியும் சார்னு சொல்லாது ஈவினிங் சந்திப்போம் பாய் அக்ரமின் வாயிலிருந்து இதை கேட்டதும் அபினவின் தன்னம்பிக்கை அதிகரித்தது அவன் இப்போது ஒரு கூண்டிலிருந்து வெளியே வந்து காட்டுக்குள் நுழைந்த ஒரு டைகர் போல உணர்ந்தான் தன் பழைய அலுவலகத்தை விட்டு வெளியேறிய பிறகு அபினவ் வீட்டிற்கு திரும்பினான் அவன் கடைசியாக தன் படுக்கையில் இப்படி ஓய்வெடுத்தது எப்போது என்று அவனுக்கு நினைவில்லை அவன் மிகுந்த உற்சாகத்துடன் அறையின் கதவை பார்த்துக் கொண்டிருந்தான் சார் ஆர்டர் ஐநூறுபா தான் ஆனால் நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கீங்க நீங்கள் டெலிவரி பசங்க ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க நண்பா இந்த ஐநூறு ரூபாய் சார் இங்கு அபிலோ பீட்சா பாக்ஸை கவனமாக பார்த்து கொண்டிருந்தான் அவன் கடைசியாக பீட்சா சாப்பிட்டது எப்போதென்று அவனுக்கு நினைவில்லை தனக்கும் வைபவிக்கும் தனியாக ஒரு வீடு வாங்க திட்டமிட்டிருந்த போது அவளுக்கு மட்டும் ஒரு பீட்சாவை வாங்கி சாப்பிட்டிருந்தால் எத்தனை ஆசைகளை தியாகம் செய்தான் என்பதை அவன் இன்று உணர்ந்தான் ஆனால் இப்போது அவன் போவதில்லை மாலையில் அபினவ் சஃபையர் ஹோட்டலுக்கு செல்ல தயாராக ஆரம்பித்தான் அவன் ஒரு கிரே நிற சட்டையும் பிளாக் பேண்டையும் அணிந்தான் அபினவிடம் அணிய சிறந்த உடை எதுவும் இல்லை அவன் ஹோட்டலை வெளியில் இருந்து பார்த்ததும் திகைத்து போனான் இவ்வளவு பெரிய ஹோட்டலை அவன் இவ்வளவு நெருக்கமாக இதற்கு முன் பார்த்ததே இல்லை முழுக்கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏபி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது